என்ன நினைச்சு கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்க.
நான் சொல்லுதேன் சார், சொந்த பேத்தின்னு கூட பார்க்காம இவகிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தாரு சார்.
சார்.
நாளுக்கு நாள் நம்ம சமுதாயத்துல, நம்ம நாட்டுல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டே வருது. இது காரணம் என்னன்னு ஆராய்ந்து பார்த்தோம்னா, சட்டங்கள் கடுமையாக இல்லை அப்படின்னு பல தரப்பு மக்கள் சொல்லப்பட்டாலும் அது உண்மைதான். ஏன்னா ஒருவன் ஒரு பெண்ணை வந்து ஒரு பாலியல் இச்சை நோக்கத்திற்காக தொடுறான் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டால் அவனுக்கு கடுமையான தண்டனையை கொடுக்கணும். ஆனா இங்க வந்து சமீபத்துல தமிழ்நாட்டுல நடந்த ஒரு பொள்ளாச்சி வழக்கும் சரி, நிறைய வழக்குகள் இருக்கு, பொள்ளாச்சி மட்டும் இல்லை, இந்த மாதிரி குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாம் ஈஸியா தப்பிச்சிடுறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, ஆஹ் ஒரு தப்பான ஒரு மனநிலையே வந்து மக்களுக்கு உருவாகிடுது. இந்த சமூகத்துல இருக்கிற தீய கொடூர நபர்களுக்கு ஒரு சாப்பாட்டுல கருவேப்பிலையை தூக்கி எடுத்து இப்படி போடுற மாதிரி அவங்களுக்கு சட்டம் ஆகி போயிடுச்சு. என்ன நம்ம போய் உள்ள போய் சாப்பிட்டு ஜாலியா இருந்துட்டு வர போறோம், என்ன இது ஒரு சட்டம் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய மனநிலைமை ஆகிவிட்டது. அதனாலதான் திரும்ப திரும்ப இந்த பாலியல் வன்கொடுமைகளும் சிறார்களுக்கு எதிரான இந்த பாலியல் வன்முறை நடந்துகிட்டே இருக்கு தொடர்ந்து. இதற்கு ஒரு கடுமையான சட்டம் வேணும். இன்னைக்கு ஒரு முக்கியமான நீதிமன்றத்துடைய பரபரப்பான ஒரு கருத்தை தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். இது வந்து எல்லாரிடமும் ஒரு பெரிய பேசு பொருளா மாறிடுச்சு. அப்படி என்ன அந்த நீதிமன்றம் தெரிவித்தது, எதனால அது வந்து இப்ப பேசு பொருளா மாறியது அப்படின்னு நம்ம இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். சமீபத்துல ஒரு பனிரெண்டு வயது சிறுமிய ஆகாஷ் பவான் இரண்டு நபர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, தனியா அழைச்சிட்டு போய் அவங்க ட்ரெஸ்ஸை கலைந்து மேல் பகுதியில கையை வச்சிருக்காங்க. இதை கண்டறிந்த மக்கள் உடனடியாக விரைந்து சென்று அந்த பெண்ணை மீட்டு அவங்கள ரெண்டு பேரையும் காவல்துறையில ஒப்படைச்சிருக்காங்க. ஒப்படைச்சு அவங்க மேல வழக்கு போட்டு கோர்ட்ல ஒப்படைச்சிருக்காங்க. இப்ப அவங்க வந்து அந்த வழக்கை எதிர்த்து அலகாபாத் உயர் நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் செஞ்சாங்க. உயர் நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பெண்ணுடைய ட்ரெஸ்ஸை கழட்டி மார்பகங்களை பிடிப்பது வன்கொடுமைக்கு சமமாகாது அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பான ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. அது என்ன கருத்து, ஏன் அப்படி சொன்னாங்க நீதிபதிகள் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த பவன் ஆகாஷ் என்ன நடந்தது அப்படின்னா, இவங்க வந்து ஒரு கோர்ட்ல வந்து வழக்கை தாக்கல் செய்து ரெண்டு பேரையும் வன்கொடுமை அப்படின்னு சொல்லி உள்ள அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இப்ப அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, அலகாபாத் உயர் நீதிமன்றத்துக்கு வந்து மனு தாக்கல் பண்றாங்க. மனு தாக்கல் பண்ணும்போது அங்க உள்ள நீதிபதி என்ன பாக்குறாங்கன்னா, அந்த குற்றத்தை வந்து Pocso வன்கொடுமைக்கு சமமாகாது. ஒரு பொண்ணை வந்து, அதாவது ஒரு சிறுமியை சரி, மார்பகங்களை தொடுவதோ இல்லை ட்ரெஸ்ஸை களைவதோ வந்து வன்கொடுமைக்கு சமமாகாது. ஆகையால இதை வந்து ஐபிசி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு மற்றும் ஐபிசி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு பியில மாற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்ப இந்த வன்கொடுமைன்னா என்ன, ஐபிசி முன்னூத்தி ஐம்பத்தி நாலுன்னா என்ன, அதை வந்து கொஞ்சம் தெளிவா பார்த்துடலாம்.
வன்கொடுமை அப்படின்னா ஒரு குழந்தைய வந்து பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்படும் போது அவர்களுக்கு வந்து பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனைக்கு வாய்ப்பும் அபராதமும் விதிக்கப்படும். இதுவே அந்த பொண்ணுக்கு மரணம் ஏற்பட்டால் இவருக்கு வந்து மரண தண்டனை மரண தண்டனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது அந்த பொண்ணு ரொம்பவும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இறக்க நேரிட்டால் பிறகுதான் இந்த நீதிமன்றம் என்ன பண்ணுது, அந்த குற்றத்தையோட தன்மையை ஆராய்ந்து இவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்குது. இந்த வழக்கு வந்து எப்படின்னா பரபரப்பா பேசப்படும் போது அவர்களுக்கு அதுக்கு சட்டம் என்ன சொல்லுதோ அதோடைய தண்டனையை கொடுத்துடுறாங்க. பத்தாண்டு, மூன்றுல இருந்து பத்தாண்டுகள் வரைன்னு வச்சுக்கோங்க, அதுதான் சட்டம், சரிங்களா? இப்ப அதே பேசு பொருளா ஆகி அந்த பொண் இறக்க நேரிட்டால் அவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்குறாங்க. அந்த மரண தண்டனை பெற்ற குற்றவாளிகளும் மேல்முறையீடு செய்து அவர்கள் தங்களை பாதுகாத்து கொண்டு வெளியே ஈஸியா வந்து வந்து விடுகிறார்கள். ஆகையால இந்த மாதிரி குற்ற சம்பவங்களில் ஈடுபடும் நபர்களை உடனடியாக ஒரு அமர்வை நிறுவி உடனடியாக அதில் உள்ள குற்ற தன்மையும் தொடர்புடைய குற்றவாளியுடைய பின்புலத்தையும் இது உண்மைத்தன்மைதானா என்று நிரூபிக்கப்பட்டு கொடூர தண்டனையாக கொடுக்க வேண்டும். அதிகபட்சமாக உடனே மரண தண்டனை கொடுக்க வேண்டும். என்றால் இது வந்து தொடர்கதையாகவே ஆகிவிட்டது. எந்த செய்தியை பார்த்தாலும் சரி, ஃபேஸ்புக், ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி சமூக ஊடகங்களை நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை வந்து நடக்காத நாளே இல்லை. அப்ப என்ன சொல்லுது, சட்டத்தை பார்த்து இவர்களுக்கு இந்த கொடூரர்களுக்கு பயம் இல்லை. அதனாலதான் இந்த இந்த மாதிரி செயலை வந்து அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப என்ன பண்ணணும்னா, குற்றம் நிரூபிக்கப்பட்டால் உடனடியாக அவர்களுக்கு மரண தண்டனை கொடுத்துட வேண்டும். குற்றத்தை கண்டறிஞ்சிட்டீங்கன்னா இதை வந்து உடனடியாக செய்து விடுங்கள் என்பதுதான் பொதுமக்களுடைய வேண்டுகோள், நமது சேனலுடைய வேண்டுகோள். இந்த வழக்கை வந்து துஷ்பிரயோகம் செய்தால் என்ன நடக்கும் அதுவும் இருக்கு இல்லையா? இப்ப வந்து திடீர்னு வந்து ஒருத்தன் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குழந்தைய வச்சு அவங்க வந்து இந்த மாதிரி ம் தவறாக யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்ப என்ன நடக்கும்னா, இப்ப இந்த குற்றம் நிரூபிக்கப்பட வேண்டும் என்றால் அந்த பாலியல் வன்முறை கொடுமை அங்க நடந்திருக்கு, பாலியல் சீண்டல் நடந்திருக்குன்னா அந்த குழந்தைய வந்து மருத்துவ குழுவினர் வந்து சோதிப்பாங்க, உண்மைதான் அப்படின்றால் அவங்களுக்கு தண்டனை வழங்குவாங்க. இல்ல இந்த பாப்பா கிட்டையும் விசாரிப்பாங்க, என்ன நடந்தது, என்ன ஏது எப்படின்னு. சப்போஸ் இது வந்து தவறாக இருந்தால் இந்த குற்றம் சுமத்துறாங்க பத்தியா, அவங்களுக்கு ஓராண்டு சிறை தண்டனையும் அபராதமும் இருக்கு, சரிங்களா? இதையும் ஆராய்ந்து மக்கள் செயல்பட வேண்டும். இந்த ஐபிசி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு முன்னூத்தி ஐம்பத்தி நாலு பி என்ன சொல்லுதுன்னா, இந்த நீதிமன்றம் இது Pocso வன்கொடுமை சட்டத்துக்கு உள்ள வராது, ஆனா அதுக்கு கீழ் உள்ள பிரிவுகள்ல முன்னூத்தி ஐம்பத்தி நாலு முன்னூத்தி ஐம்பத்தி நாலு பில வரணும் அப்படின்னு உங்களுக்கு அறிவுறுத்துது, வழக்க மாற்றி அமைக்க சொல்லுது. அப்படின்னா இவர்களுக்கு என்ன தண்டனை அதுல கிடைக்கும்னா மூன்று ஆண்டுகள் முதல் ஏழு ஆண்டு வரைகள் சிறை தண்டனை கிடைக்கும். ஆக இவங்களுக்கு வந்து தண்டனை கிடைப்பது உறுதி. ஆகையால இதை வந்து போட்டு மக்கள் குழப்பிக் கொள்ள வேண்டாம். இது வந்து நீதிமன்றம் வந்து வன்கொடுமைக்கு உள்ளாகாது அப்படின்னு தான் சொல்லியிருக்க ஒழிய, குற்ற சம்பவங்களில ஈடுபட்டால் உங்களுக்கு தண்டனை உறுதி, உறுதி, உறுதி. ஆகையால எல்லாம் நம்ம குழந்தைகள், எல்லாம் நமது சகோதரிகள், நமது தாய்மார்கள் என்ற எண்ணத்துடன் நாம் பழக வேண்டும். இந்த சமுதாயத்துல இப்ப வந்து கலாச்சார சீரழிவு என்று நம்ம பல பதிவுல நம்ம தொடர்ந்து நம்ம பதிவிட்டு இருக்கோம். இதனால தனி மனித ஒழுக்கம் முக்கியம் தேவை. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் தங்களுடைய பெற்றோர்கள் பிள்ளைகளை ஒரு ஒழுக்கத்துடன் வளர்க்கணும், அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இந்த மாதிரிதான் நடக்கணும். இந்த சமுதாயத்துல எங்க இருந்து குற்றங்கள் ஆரம்பிக்குது? எல்லார் வீட்டிலையும் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கவனமாக வளர்க்க வேண்டும். அவருடைய நண்பர்கள் யாருடன் கூடுகிறார்கள், அவர்களுடைய பின்புலம் என்ன, எப்படி என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆகையால இந்த சமுதாயத்துல குற்றங்கள் குறைய வேண்டுமானால் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை நன்றாகவும் ஒழுக்கமாகவும் வளர்க்க வேண்டும். அது பெண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி. ஆகாஷ் மற்றும் பவன் அவர்களுக்கு ஏழு ஆண்டு வரை சிறை தண்டனை கிடைக்கும். ஆகையால் காமுகர்களே, உங்கள் வாளை அடக்கி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை சட்டம் கடுமையாக தண்டிக்க காத்திருக்கிறது. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ஜி செவன்.